ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Cable sankar. இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிற கடை பேர் டி.கே.மாப்பிள்ளை மெஸ். இது madhuraanthagam த்தில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து சரியாக 77வது கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. இந்த கடைக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி இனிமேல் நம்ம பசியோட எங்கேயும் 88 கிலோமீட்டரோ 99 கிலோமீட்டரோ போய் இருக்க தேவையில்லை. 77வது கிலோமீட்டரில் மிகச்சிறந்த உணவு, நான்வெஜ் வெஜ் உணவுகள் இங்கே கிடைக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
டிகேஸ் மாப்பிள்ளை மெஸ் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸோட டீம். உங்க வீட்டில் எப்படி சமைப்பீங்களோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் தரமான அரிசி, கலப்படம் இல்லாத உணவுகள். குறிப்பா சொல்லணும்னா செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கையில அரைத்த மசாலா வகைகள் இதெல்லாம் தாங்க பயன்படுத்துறோம். Artificial colours, Ajinomoto, refined oil, palm oil இந்த மாதிரியான உணவு வகைகளை சேர்க்காம சுத்தமா தரமா தந்துட்டு இருக்கோம்.
என்னதான் சவுத் இந்தியன் ஹோட்டலாக இருந்தாலும் இவங்க grill chicken, tandoori chicken, barbecue chicken எல்லாம் வச்சுருக்காங்க. இதில் எனக்கு கிரில் சிக்கன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது நல்லா ஜூஸியாக நல்லா குக் ஆகி மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா பொன்னிறத்தில் நல்ல மசாலாவோட நல்ல ஸ்லப்பியாக இருந்துச்சு.
தினமும் காய்கறியும் சரி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் வகைகள் எல்லாமே அன்றாடம் வாங்கி பயன்படுத்துறது தான். குறிப்பா மீன் வகைகள் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கடப்பாக்கம் கிட்ட இருந்து தான் வாங்குறோம்.
எல்லாரும் சீரக சம்பா பிரியாணிக்கு போகும்போது இவங்க பாஸ்மதி பிரியாணி வச்சுருக்காங்க.
மற்ற
அதில் சிக்கன் அண்ட் மட்டன் வச்சுருக்காங்க. சிக்கன் மட்டன் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக மட்டன் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிச்சது. கூடவே இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரெட் அல்வா, அந்த பிரெட் அல்வா மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு.
நெடுஞ்சாலையில வர பயணிகள் எல்லாம் இங்க சாப்பிட்டாங்கன்னா உடல் உபாதைகள் எதுவும் இல்லாம அவங்களோட பயணம் நல்லபடியா தொடரணும், அதுக்காக தான்.
இவங்களுடைய சைட் டிஷ் வந்து சீர்வரிசை பாத்திரம் மாதிரி லைனாக எடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா, அப்புறம் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன், எறா, அப்புறம் ஈரல், இப்படி எல்லா ஐட்டமும் ஸ்பேர் பார்ட்ஸும் லைனாக அடுக்கி வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக இவங்களோட மீன் குழம்பை சாப்பிட்டு மிஸ் பண்ணாதீங்க. அட்டகாசமான ஒரு மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பும் நல்ல மண்டை மாதிரி ஒரு நல்ல பெரிய பீஸோட மீன் தராங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. சுட சுட சாதத்தில் மீன் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது.
வகைகளையும் உண்டு. இங்க காலையிலயும் வந்து நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் உண்டு. ஆப்பம், பாயாவோட மட்டன் வகைகள் எல்லாமே இங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட்லயும் சர்வ் பண்றாங்க.
மெயின் கான்செப்ட் ஆஃப் mappillai mess வந்து சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் தான். மெயினாக செட்டிநாடு பேஸ் நம்ம கவர் பண்ணுறோம்.
முக்கியமாக இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்பேஷியஸான இடம்.
இங்கே.
அதற்கப்புறம் வந்து மிக நல்ல சர்வீஸு, எல்லாமே டக்கு டக்குன்னு உடனே எடுத்து வந்து தராங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா நம்ம ட்ராவலில் பண்ணும்போது நம்ம டயர்டில் இருப்போம். அந்த மாதிரி டைமில் வந்து சர்வீஸ் ஒழுங்காலும் நமக்கு கண்டிப்பாக கோவம் வரும். அது சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட கிச்சன் ரொம்ப அற்புதமான கிச்சன், ரொம்ப சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்காங்க. ஒரு நான்வெஜ் ஹோட்டலில் பெரும்பாலும் ஹோட்டல்களுடைய சமையலறையை வந்து பல சமயங்களை பார்க்கவே முடியாது. இந்த இவங்களோட சமையலை வந்து ஓப்பனாக வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்க்கலாம், அவ்வளோ சுத்தமாக இருக்குது.
டி.கே.மாப்பிள்ளை மெஸ் madhuraanthagam த்தில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து சரியாக 76 கிலோமீட்டரில். Don't miss the divine food available here.